வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கோ இல்லைனா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா அதுக்கு நிவாரணமாக இந்த ஒரு ரெமடியை மட்டும் தொடர்ச்சியாக ஒரு வாரத்துக்கு மட்டும் சாப்பிட்டு பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும் நண்பர்களே. அதாவது பலருக்கும் வரக்கூடிய அதிக உடல் பருமன், தொப்பை, கொழுப்பு, அதுக்கப்புறம் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்னு சொல்லக்கூடிய சிறுநீர் பாதை தொற்று, தைராய்டு ப்ராப்ளம், பாத எரிச்சல், முழங்கால் வலி, mootu vali, இடுப்பு வலி, நீரிழிவு நோய், கொலஸ்ட்ரால், அஜீரண கோளாறுகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் இந்த ஒரு ரெமடியை சாப்பிட்டாலே போதும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முழுமையான நிவாரணம் கிடைக்கும். ஸோ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது, அதனால் நமக்கு வரக்கூடிய ஃபுல் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. அந்த வகையில் முதல்ல நாம் ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு இது போல் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ தண்ணி ரெடியாக இருக்குது. இந்த டைமில் இது கூட நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே கொத்தமல்லி விதையை சேர்த்துக்க போகிறோம். ஸோ கொத்தமல்லி விதை சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த பாத்திரத்தை நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க விட போகிறோம். அடுப்பை ஃபஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். அப்போ தான் நமக்கு முழுமையான பெனிஃபிட் கிடைக்குங்க. ஸோ அடுப்பை ஃபஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் வச்சுருந்து இதை நல்லாவே கொதிக்க விடுங்க. நம்ம எடுத்திருக்கக்கூடிய தண்ணி இரநூத்தி ஐம்பது எம்எல், அது ஓரளவுக்கு குறைஞ்சி இரநூறு எம்எல் அளவுக்கு வந்தாலே போதுமானது. அந்த கொத்தமல்லி விதையில இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள், சத்துக்கள் எல்லாமே தண்ணியில முழுவதுமா இறங்கி தண்ணியோட கலர் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல மாறி இருக்கும். ஸோ அந்த டைம்ல நீங்க அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே இதை இன்னொரு டம்ளர்ல வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதில் சுவையை மேம்படுத்த நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கோங்க. நீரிழிவு நோயாளிகள் மட்டும் தேனை ஸ்கிப் பண்ணிடுங்க, மற்ற எல்லாருமே தாராளமாக தேன் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா வெறுமனே கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெமடியை எடுத்துக்கிறதால என்னென்ன பெனிஃபிட் நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. அதாவது இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம் தைராய்டு. தைராய்டு அப்படிங்கிறது வேற எதுவுமே கிடையாதுங்க. அதாவது
இதயம், மூளை, கல்லீரல், சிறுநீரகம், அதுக்கப்புறம் ரத்த நாளங்கள், ரத்த அழுத்தம், குறிப்பாக செரிமான மண்டலம்னு எல்லாத்து மேலேயுமே அதோட தாக்கத்தை உண்டு பண்ணிடும். ஆனால் இந்த தைராய்டு சுரப்பியை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் எதில் இருக்குது அப்படின்னா அது கொத்தமல்லியில் நிறைஞ்சு இருக்குது. ஸோ கொத்தமல்லி தண்ணியை நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் என்றைக்குமே வரவே வராது. அதாவது தைராய்டு பிரச்சனைக்கு மிகச்சிறந்த வீட்டு மருந்தே இந்த கொத்தமல்லி தண்ணி தாங்க. தைராய்டு ப்ராப்ளம் இருக்கா உடனே இதை ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல கொத்தமல்லி தண்ணியை குடிச்சிட்டு வரும் பொழுது உங்களோட ரத்தத்தில் கலந்திருக்கக்கூடிய சர்க்கரை அளவு எப்போவுமே கட்டுப்பாட்டில் இருக்கும். ஏன் அப்படின்னா கொத்தமல்லி இன்சுலின் உற்பத்தியை இயற்கையாகவே அதிகரிக்க வச்சு ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வச்சிருக்க ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் நம்மளோட உடலில் ஏதாவது வீக்கம் வலி இருந்துச்சு அப்படின்னா அதை குறைக்க நீங்கள் தாராளமாக கொத்தமல்லி தண்ணியை குடிக்கலாம். அது மிகச்சிறந்த நிவாரணத்தை கொடுக்கும். குறிப்பாக இது வந்து எலும்பு தேய்மான பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு நிவாரணத்தை தரக்கூடியது. உங்களுக்கு உடனடியாக செரிமான வேலைகளை துரிதப்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்தை உறிஞ்சவும் கொத்தமல்லி தண்ணி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. ஸோ செரிமானத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கொத்தமல்லி தண்ணி. செரிமான சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கிறவங்க கண்ட கண்ட மருந்து மாத்திரைகளை அவாய்ட் பண்ணிட்டு இந்த ஒரு ரெமடியை மட்டும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லியில் விட்டமின் சி சத்து நிறைஞ்சு இருக்கு. விட்டமின் சி சத்து நம்மளோட உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. ஸோ ஏ நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு குறைவாக இருந்தாதான் நமக்கு நிறைய நோய்கள் வர ஆரம்பிக்குங்க. குறிப்பாக கப நோய்கள் வர்றதுக்கு முதன்மையான காரணமே நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு தான். நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளோட உடல்ல ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அவ்வளவு ஈஸியாக வெளிப்புறத்தில் இருந்து எந்த ஒரு பாக்டீரியாவும் ஃபங்கஸும் நம்மளோட உடலை அட்டாக் பண்ணாது. அதனால் எந்த விதமான வியாதிகளும் வராதுங்க. ஸோ உங்களோட உடலில் இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்டர் பண்ண நினைக்கிங்க அப்படின்னா அதுக்கு தாராளமாக மல்லி தண்ணியை சாப்பிடுங்க, சூப்பரான நிவாரணம் கிடைக்குங்க. அதுக்கப்புறம் இப்போ கோடை காலம் அப்படிங்கிறதால வெயிலோட தாக்கம் அதிகமாகவே இருக்கும். அதுக்கப்புறம் கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்க நிச்சயமாக இந்த கொத்தமல்லி தண்ணியை சாப்பிடுங்க. கொத்தமல்லி தண்ணி நம்மளோட உடல்ல மூளை முடுக்குகளில் சேர்ந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க ஹெல்ப் பண்ணும். குறிப்பாக இது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது. கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகம் இருக்கிறவங்களுக்கு இதய சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் நிச்சயமாக வரும். ஸோ அதை தடுக்க நீங்கள் கொத்தமல்லி தண்ணி எடுத்துக்கிட்டாலே போதும். அது வந்து உங்களோட ரத்தத்தில், அதாவது இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த நாளங்கள்லையும் ரத்தத்திலையும் சேர்ந்திருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்றி உங்களோட இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கும் நண்பர்களே.
அப்புறம் கொத்தமல்லி தண்ணியை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரும் பொழுது உங்களோட சரும ஆரோக்கியம் மேம்படும். கொத்தமல்லி தண்ணியில் வந்து ஆன்டிபாக்டீரியல் மற்றும் ஆன்டிஃபங்கல் ப்ராப்பர்ட்டிஸ் நிறைஞ்சு இருக்குது. இது வந்து உங்களோட ஸ்கின்னில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள், அழுக்குகள் எல்லாத்தையுமே வெளியேற்றி உங்களோட ஸ்கின்னை ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் நல்ல ஒரு பொலிவோடவும் வச்சுருக்குங்க. அதுக்கப்புறம் கப நோய்களை குணமாக்கவும் நீங்கள் தாராளமாக கொத்தமல்லி தண்ணியை சாப்பிட்லாம். கொத்தமல்லி தண்ணியில் நார்ச்சத்து மற்றும் விட்டமின் சி சத்து நிறைஞ்சு இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களோட நுரையீரலில் சேர்ந்திருக்கக்கூடிய கட்டியான சளியை இலக்கி மலம் வழியாவோ இல்லைன்னா வாய் வழியாவோ வெளியேற்றி உங்களோட நுரையீரலை சுத்தமாக்குறதோடு எந்த விதமான கப நோய்களையும் உங்கள் பக்கம் வரவே விடாதுங்க. அதுக்கப்புறம் இப்போ கோடை காலம் அப்படிங்கிறதால நிறைய பேருக்கு சிறுநீர் பாதை தொற்று வரும், சிறுநீர் சம்பந்தமான நிறைய நோய்கள் வரும். ஸோ அதை குணமாக்க நீங்கள் தாராளமாக கொத்தமல்லி தண்ணி ஒன்றே எடுத்துக்கிட்டாலே போதுமானது. அதாவது நம்மளோட உடல்ல நீர்ச்சத்து குறையும் பொழுது நிச்சயமா சிறுநீர் கழிக்கும் பொழுது நமக்கு சிறுநீர் கழிக்கக்கூடிய அந்த இடத்துல எரிச்சல், வலி, அரிப்பு போன்ற தொந்தரவுகள் இருக்கும். அதை தடுக்கிறதுக்கு நீங்க கொத்தமல்லி தண்ணி சாப்பிட்டாலே போதும். சிறுநீரக சம்பந்தப்பட்ட எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு இந்த கோடை காலத்துல மட்டும் இல்லை, எப்பவுமே வரவே வராது. அப்புறம் கண்களுக்கு நன்மை செய்யக்கூடியது கொத்தமல்லி. கொத்தமல்லியில விட்டமின் ஏ சத்து நிறைஞ்சு இருக்கு. அது வந்து நம்மளோட கண் ஆரோக்கியத்துக்கு தேவையான மிக மிக முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. ஸோ கண்ணில் வரக்கூடிய வறட்சி, அழுத்தம் எல்லாத்தையுமே போக்கி கண் பார்வையை மேம்படுத்த நீங்கள் தாராளமாக கொத்தமல்லி தண்ணியை மட்டும் எடுத்துக்கோங்க. அதே போல் உடல் சூடு, பாத எரிச்சல், அதுக்கப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான வலி, வீக்கம் போன்ற தொந்தரவுகளை குணமாக்க நிச்சயமாக இந்த ஒரு தண்ணியே உங்களுக்கு போதுமானது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிளான ரிசல்ட்டை நம்ம கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பயனுள்ள video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணால் மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.